ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அடிகளார் அவருடைய நல்லாசியாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியுடைய பேரருளாலும் இன்று மார்கழி மாதம் sakthi Thiruppavai 13வது பாடல். அன்னை மாகாளி அணிநிறம்போல் மெய்கருத்தே அவள் சூலம் போல் மின்னி அவள் குரல் போல் நின்றதிர்ந்து முன்னி எழும் அவள் அடியார் போல் நீரை தான் சுரந்து மும்மாரி பொழிந்திந்த வையமெலாம் காக்கவென மின்னலிடை மெல்லியளே அன்னநடை தீங்குயிலே முன்னம் எழுந்து புனல் குழைந்தாடி மருவத்தூர் அன்னைபரா சக்தியவள் அருள்வேண்ட வாராமல் இன்னும் உறங்குதியோ எழுந்தேலோர் எம்பாவாய். ஓம்சக்தி. இந்த பாடலில் பாவையர்களை மின்னலிடை மெல்லியலே, மின்னலை போன்ற மிகவும் ஒல்லியான எடையை உடைய பெண்ணே, பாவையரே, அன்னம் போல மிக அழகாக நடந்து வருகின்ற குயிலை ஒத்த குரலை உடையவளே, நாங்கள் ஒவ்வொருவராக எழுப்பி வருகின்றோம். எல்லோரும் எழுந்து தயாராகி விட்டார்கள். நாமெல்லாம் விடியற்காலையிலே மேல்மருவத்தூர் சென்று அன்னை ஆதிபராசக்தியாய் விளங்குகின்ற அடுத்த அம்மாவுடைய மலர்பாதங்களை வணங்கி அவருடைய பெருங்கருணையை பெற வேண்டும். அதற்காக நாங்கள் எல்லாரும் எழுந்து வந்துவிட்டோம். நீ இன்னும், நான் நினைத்திருந்தேன் நீ முன்னடியாக எழுந்து நீராடிவிட்டு தயாராக இருந்திருப்பாய் என்று நினைத்தோம். ஆனால் இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாய். விரைவிலே விரைவாக எழுந்திருப்பாய். நாம் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியுடைய பெருங்கருணையை பெற வேண்டும். அடுத்த அம்மாவுடைய மலர்பாதங்களை தொழ வேண்டும். விரைவாக எழுந்து வருவாய் என்று தோழி பாவையரை எழுப்புகிறாள். இந்த பாடலிலே தோழி தன் பாவையரை எழுப்பும் பொழுது அம்மாவுடைய பெருமை பற்றி சொல்லுகின்றாள். அன்னை ஆதிபராசக்தியானவள் பல்வேறு அவதாரங்களிலே காளியாக, வீரமாகாளியாக, செங்காளியாக, மாகாளியாக, இப்படி காளியாக, அதரண பத்ரகாளியாக உருவெடுத்து தீயனவற்றையெல்லாம் அழிக்க வந்தவள். அவளுடைய நிறம் கருப்பு, மேகத்தை ஒத்த நிறம். அவளுடைய சூலம், கையில் ஏந்துகின்ற சூலமானது, அருள் மிகுந்த சூலமானது, பளபளப்பான சூலமானது மின்னலுக்கு இணையானது. அவளுடைய குரல் இடிமுழக்கத்தை போன்றது. இப்படி அன்னை ஆதிபராசக்தி காளி அவதாரத்திலே மேகமாகவும் மின்னலாகவும் இடியாகவும் தன்னுடைய தொண்டர்கள் பக்தர்கள் கனிந்து கசிந்து கண்ணீர் உருகி வேண்டுகின்ற கண்ணீரானது நீராகவும் சுரந்து இந்த உலகமெல்லாம் மாதம் மும்மாறி பொழிந்து இந்த வையத்தையெல்லாம் காக்கின்ற மழையாக அது விளங்குகின்றது என்று இந்த அன்னையை பற்றி, அன்னையினுடைய அடியார்களை பற்றி பெருமையெல்லாம் சொல்லி இப்படிப்பட்ட பெருந்தெய்வத்தை நாம் வணங்க வேண்டும் என்று அவள் அழைக்கின்றாள். முன்னியழும் அடியார் போல் நீரை தான் சுரந்து மும்மாறி பொழிந்திருந்த வையமெல்லாம் காக்கவென. இந்த உலகத்தையெல்லாம் காப்பதற்கு அவசியமான ஒன்று மழை. அன்னை ஆதிபராசக்தி அடுத்த அடிகளார் உருவிலே நடமாடும் தெய்வமாக விளங்குகின்ற கருணை தெய்வம், மழையை வரவழைக்கக்கூடிய தெய்வம், மழையை நிறுத்தக்கூடிய தெய்வம், அனைத்து ஆற்றலையும் பெற்ற தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட கருணை தெய்வம் ஒரு முறை தமிழ்நாட்டிலே மிகவும் அனைத்து பகுதிகளும் வறட்சி. அம்மா கிட்ட கேட்குறாங்க, ஏன் வறட்சி? மகனே, மனங்களில் வறட்சி, மனங்களில் தூய எண்ணங்கள் இல்லை, வழிபாடுகள் இல்லை, தீய எண்ணங்கள். அந்த தீய எண்ணங்களெல்லாம் இன்றைக்கு உலகத்தை அழிப்பதற்காக வறட்சியாக வந்திருக்கிறது. எனவே மக்கள் எல்லாம் நல்ல எண்ணங்களோடு நேர்மையோடு இருக்க வேண்டும். ஆங்காங்கே நடைபெறுகின்ற இருக்கின்ற வழிபாட்டு மன்றங்களிலே வழிபாடு நடத்த வேண்டும், வழிபாடு சிறக்க வேண்டும், மழை வேண்டல் படிக்க வேண்டும். இதெல்லாம் படித்தால் தான்டா மகனே மழை வரும். ஏன்னா மழை வருவதற்கு மேகங்கள், காற்று, சூழ்நிலையெல்லாம் சரியாக வர வேண்டும். அதற்கு மக்களின் மனங்களும் சரியாக இருக்க வேண்டும் மகனே என்று சொன்னார்கள். அப்படி தமிழ்நாட்டில் இந்த வறட்சி, கடுமையான வறட்சி நிலவுகிறது. அரசாங்கம் ரொம்ப திண்டாடுகிறது. மக்களுக்கான குடிநீர் வழங்குவதில் ரொம்ப கஷ்டம். அப்பொழுது தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்தார்கள். தற்செயலாக சென்னையிலே அம்மாவை எம்ஜிஆர் அவர்கள் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தவுடனே அம்மா அவர்கள் எம்ஜிஆர் இடத்திலே குங்குமம் வரவழைத்து கொடுத்தார்கள். எம்ஜிஆர் கேட்டார்கள், இது எதற்காக என்றார்கள். நாளை நல்ல நேரம் வரப்போகிறது என்று அம்மா சொல்லிவிட்டு அங்கிருந்து விடைபெற்று கொண்டு வந்துவிட்டார்கள். மறுநாள் தமிழகம் முழுவதும் மிக பலத்த மழை பெய்து வெள்ளக்காடாக மாறியது. வெள்ள நிவாரணப் பணிகள் மேற்கொள்கின்ற அளவுக்கு மிகச்சிறப்பாக மழை பெய்து மக்களின் தாகமும் மழை மக்களின் தாகத்தை தீர்த்தது. எம்ஜிஆர் அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. அவர் கண்டிப்பாக ஒரு முறை மேல்மருவத்தூர் சென்று அடுத்த அடிகளார் அவர்களை சந்திக்க வேண்டும், அம்மாவை தரிசனம் பண்ண வேண்டும் என்று மேல்மருவத்தூருக்கு வந்தார்கள். அவர்கள் வந்தபொழுது மிகப்பெரிய விழா நடத்தி அன்னதானம், ஆடைதானம், ஏழைகளுக்கு எளிய உபகரணம், இப்படி பல விழாக்களை அம்மா நடத்தி சீரும் சிறப்புமாக இருக்கின்ற மேல்மருவத்தூரை எம்ஜிஆர் அவர்கள் கண்டார்கள். இப்படி மழையை வர வைக்கின்ற தெய்வம், மழையை நிறுத்துகின்ற தெய்வம் என அனைத்து ஆற்றலும் பெற்ற தெய்வம் அன்னை ஆதிபராசக்தி. ஒரு முறை மதுரையிலே நம்முடைய சித்தர்பீட முறையிலே வேள்வி நடைபெறுகிறது. வேள்விக்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. வேள்விகள் துவக்கப்பட்டு மந்திரங்கள் படிக்கப்பட்டு வேள்வி தொடர்ந்து நடைபெறுகிறது. அந்த சமயத்திலே மேகம் திரண்டது. மேகம் திரண்டு தோரை வந்துவிட்டது. இந்த மழை பெய்தால் இந்த வேள்வி தடைபடுமே என்று அனைத்து பக்தர்களும் தொண்டர்களுக்கும் வேதனை, கஷ்டம். அம்மா சொல்லியிருக்கிறாள் மழையை நிறுத்துவதற்கான ஒரு உபாயம். உடனே ஒரு தொண்டர் யாகசாலைக்குள்ளே சென்று திருஷ்டி பூசணிக்காய் எடுத்து வந்தார். மேலே கற்பூரம் வைத்து ஏற்றினார். கையில் தூக்கி வானத்தை பார்த்தார். மூலமந்திரம் சொன்னார். அம்மா தாயே, வேள்வி நல்லபடி முடிய வேண்டும், அதுவரை தயவு செய்து மழையை நிறுத்தி வையம்மா, நல்லபடி வேள்வி முடிந்த பிறகு மழை கொடு என்று சொல்லி அந்த வானத்தை நோக்கி திருஷ்டியை பூசணிக்காயை சுற்றி உடைத்தார். சட்டென்று மழை நின்றது. இப்படி ஆதிபராசக்தி தன்னுடைய தொண்டருக்கும் மழையை நிறுத்தக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறாள் என்றால் அதுதான் அன்னையினுடைய பெருங்கருணை. தொண்டனுக்கு அவ்வளவு பெரிய பெருமை. இந்த மழை வளத்தை பெறுவதற்காக நாம் சுயநலமின்றி என் வீடு என் குடும்பம் என்றில்லாமல் நம் உலகம் என்ற சிந்தனையோடு நாம் இருக்க வேண்டும். என்னுடைய வீட்டு கிணற்றில் மட்டும் தண்ணி வர வேண்டும் என்று வேண்டாமல் இந்த ஊருக்கே மழை பெய்ய வேண்டும் என்று வேண்டினால் அனைத்து இல்லங்களில் இருக்கிற கிணறும் நிரம்பும். எனவே பொதுவான சிந்தனை அம்மா கேட்கிறாள். மன்றங்களிலே முறையான கூட்டு வழிபாடு நடத்த சொல்லுகிறாள். ஒவ்வொரு செவ்வாடை தொண்டனின் கடமை மற்றவர்களையும் வழிபாடிலே ஈடுபடுத்த வேண்டும் என்று கூறுகிறாள். இப்படி வழிபாடுகள் சிறக்க வேண்டும், மன்றங்கள் செழிக்க வேண்டும், மக்கள் மனங்களிலே ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றங்கள் நல்ல சிந்தனையை ஊட்ட வேண்டும். இதன் மூலமாக மக்கள் மனம் தூய்மையாக இருந்தால் இந்த இயற்கை வளமும் தூய்மையாக இருந்து இயற்கை தன்னுடைய கடமையை முழுமையாக செய்யும். அப்பொழுது எல்லாம் நடக்கும். மழை மும்மாறி பெய்யும். மழையை கொடுக்கின்ற ஆற்றல் அம்மா நமக்கு அந்த வழிமுறையெல்லாம் கொடுத்திருக்கிறாள். அப்படி மும்மாறி பெய்கின்ற தெய்வம், இந்த உலகத்துக்கெல்லாம் மழையை கொடுக்கிற தெய்வம் ஆதிபராசக்தி என்பதை உணர்ந்து மழையை வேண்டுவோர் மழையை வேண்டுவோர் எல்லோரும் கூட்டு வழிபாடை நடத்த வேண்டும். எல்லா மக்களும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு நல்ல எண்ணத்தோடு வாழ வேண்டும் என்று அம்மா எல்லோருக்கும் அறிவுரை கூறி மழையினுடைய சிறப்பை அம்மா கூறுகிறாள். மழை வேண்டுவதன் நோக்கம் இயற்கை வளங்கள், மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு மழை அவசியம். அதற்கான நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய 5 தெய்வங்களை நாம் வழிபடுவதற்காக நமக்கு மழை வேண்டலையும் கொடுத்திருக்கிறாள் அன்னை ஆதிபராசக்தி. அப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை நாம் சென்று மேல்மருவத்தூரிலே வணங்கி போற்றி இந்த மார்கழி திருநாளிலே நாம் விரதமிருந்து நம்முடைய குறைகளையெல்லாம் போக்கி நாம் வாழ்வில் வளமும் நலமும் பெற வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று தோழி தன்னுடைய பாவையர்களையெல்லாம் அழைக்கிறாள். ஓம் சக்தி.